Tamil Janam நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். Tamil திரையிலே தேசியம் தெய்வீகம் என்ற தொடரிலே kannadhasanஐ குறித்து தொடர்ந்து பார்த்து வருகிறோம். kannadasan நகரத்தார் அந்த மரபிலே வந்தவர். அப்படி இருந்தாலும் அவர்களுடைய தொழில் அந்த பேங்கிங் அப்படின்வாங்க, வட்டிக்கு கொடுக்கறது, பல வியாபாரங்கள் ஈடுபடுவது, வர்த்தகங்கள் செய்வது, அப்படி ஈடுபடலை அவர். அவர் கவிஞர், பிறவி கவிஞர். அதனால் பணம் அப்படிங்கிறத பற்றி அவர் சரியான ஒரு பார்வையை நமக்கு தருகிறார். பணம் இல்லாமல் திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறார், பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை என்று சொல்கிறார். ஆனால் பொருள் இவ்வுலகத்தில் பொருள் வேணும், அவ்வுலகத்தில் அருள் வேணும்னா இந்த உலகமும் அந்த உலகமும் ஏதோ தனித்தனியாக பிரிஞ்சிருக்கா மாதிரி இருக்குது. அப்படி அல்ல. பொருள் ஒருத்தன் சம்பாதிக்கிறது கூட அருள் வேண்டும், பகவானுடைய அருள் வேண்டும், பெற்றோர்களுடைய அருள் வேண்டும். அது தொடர்ந்து அவனிடம் நிலைப்பதற்கு நல்ல ஒரு ஆசீர்வாதங்கள்லாம் அவனுக்கு வேணும். ஆனாலும் ஒரு உலகத்தில் பொருள் ரொம்ப முக்கியங்கிறதுனால, பொருள் எவ்வளோ முக்கியம்? பொருள் சேர்ப்பது நம்முடைய கடன், நம்முடைய கடமை. கடன்னா கடன், கடன் வாங்குறது இல்லை, கடமை. ஆனால் அது அறத்தோடு இருக்க வேண்டும். அதனால தான் அறம் பொருள் இன்பம்னு வச்சாங்க. அறம் தான் பேசிக். அறம் இல்லாமல் உலகத்தில் ஒன்றும் கிடையாது. அறத்தை விட்டு போனால் அறம் திரும்பி நம்மளை பார்க்க வந்துடும். சில பேர் வந்து பெண்களை வந்து தாக்கினால் அவர்களை பார்க்கறதுக்கு போலீஸ்காரங்க வரா மாதிரி அறம் வந்தே தீரும். அறத்தோடு பொருள் சேர்க்க வேண்டும். ஆனால் சிலருடைய வாழ்க்கையில் பொருள் தான் ரொம்ப முக்கியம்னு நினச்சி பொருளே இருப்பாங்க. அப்படிப்பட்ட சில, அதுவும் குறிப்பாக சில பணக்காரர்களுடைய வீட்டில் அவங்க பசங்களுக்கு பணம் எப்படி வந்ததுன்னு தெரியாது. ஆகவே பணம் எப்போது இருக்குன்னு அவங்க பாட்டுக்கு வேட்டு விடுவாங்க. அதில் விடுகிற பொழுது அவர்கள் கண்ணெல்லாம் தர்ம நியாயங்கள் தெரியாமல் போய்விடும். அதனால் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் சொல்லுவார், எம்ஜிஆர் சொல்லுவாராம் அவர்கிட்ட, சொன்னாதா பசங்களுக்கெல்லாம் பணத்தினுடைய அருமை தெரிகிற மாதிரி வளர்த்து வளர்த்துக்கோப்பா, பணம் நிறையா இருந்ததுன்னா அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கு சிறு வயதில் வறுமையை அவர் அனுபவித்ததன் காரணமாக அந்த வறுமைதான் ஒரு மனிதனை செதுக்குகிறது. பணமே எல்லாம் நினச்சா அது அப்படியே கண்ணை மறைச்சிடுறது. அப்படிப்பட்ட இடத்துல ஒரு படத்தில் ஒரு நாயகன், கதாநாயகன், அது பி ஆர் பந்துலுவே தலைமை வேடத்தில் நடித்தார். அவர் என்ன சொன்னார்? பணம் இருந்தால் போதுமடா மடியிலே ஐயா, பாசம் என்ன நேசம் என்ன உலகிலே, பணமே அட பணமே அப்படின்னு பணத்தை திட்டுறா மாதிரி இருக்கும். அது ஏன் அப்படி திட்டுறாருன்னா, அவருக்கு மூணு பசங்க, மூணு பேரும் அவர் என்னன்னே வாழ்க்கை என்னன்னு தெரியாமல் எங்கெங்கேயோ போயிட்டுருக்காங்க. மனைவிக்கும் தெரியல. அதனால் அப்படி அவர் எல்லாத்தையும் விட்டுக்கிறார். விட்டுட்டு அவர் சொல்கிறார், பணத்தினுடைய தத்துவத்தை பாடுகிறார். இனமென்றும் குலமென்றும் பேசுவோர் கையில் இருந்தால்தான் விசிறி கொண்டு வீசுவார், இல்லாதான் வீட்டினிலே அன்னையும் இல்லை தந்தையும் இல்லை பெற்ற பிள்ளையும் இல்லை, பணம் இருந்தால் போதுமடா மடியிலே ஐயா, பாசம் என்ன நேசம் என்ன உலகிலே. பணம் வாழ்க்கைக்கு தேவை. ஆனால் பணத்தை பற்றிய தவறான ஒரு கொள்கை, த பணம் கண்ணை மறைத்து விட்டதென்றால் வாழ்க்கையே அழிந்துவிடும், வாழ்க்கையினுடைய கண் மறைந்துவிடும். அப்படிங்கிறனால அவர் சொல்கிறாரு, காசு நமக்கு வரும், அப்போ சந்தோஷமாக இருக்கும், காசு போகும், அப்போ வருத்தமாக இருக்குங்கிறத kannadasan எப்படி சொல்கிறாருன்னா, வரவு வரும் போது கண்கள் மயங்கிடும், அது செலவழிந்தால் சித்தர் ஞானம் பிறந்திடும். சித்தர் ஞானம் வந்துருமா? சித்தர் ஞானம் வந்துருமா எல்லாருக்கும்? சித்தர்களே பாடுபட்டு பெற்ற அந்த ஞானத்தை சாதாரண மனிதர்களுக்கு வருமா? வராது. ஆனால் எதுக்கு சொல்கிறாருன்னா, ஒரு ஸ்மசான வைராக்கியம்னு வாங்க, தற்சமய வைராக்கியம் வரும். ச்சே, உலகம் இவ்வளோதான்டா, அப்புறம் மறந்துடுவோம். அதனால தான் வரவு வரும் போது வரவு வரும் போது கண்கள் மயங்கிடும், அது செலவழிந்தால் சித்தர் ஞானம் பிறந்திடும் அப்போன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு வரியில தான் இருக்குது. ரொம்ப அடுத்த வரக்கூடிய வரியில தான் இருக்குது ரொம்ப முக்கியமான விஷயம். உழைப்பினிலே உழைப்பினிலே வாழ்ந்து வந்தால் கஷ்டமும் இல்லை, கடன்களும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. உழை உழைப்பினிலே வாழ்ந்து வந்தால் எந்த கவலையும் இல்லை, கஷ்டமும் இல்லை. அப்போ உழைப்பு இங்கே அடிப்படையில் வச்சு கண்ட கண்ட முறையிலெல்லாம் பணம் வரக்கூடாது. நான் ஒருவரை ஒரு அலுவலகத்திலே சந்தித்தேன். அவர் வந்து ஒரு ஒரு அந்த பாதுகாக்கிற வேலை செய்கிறவர் தான், செக்யூரிட்டி தான். அவர் பீகார்லேருந்து வந்திருக்கார். அவர் கேட்டால் எப்படி இருக்குது தமிழ்நாடுன்னு. பீகாரை விட பெட்டர்னார் அவர். உண்மைதான். இந்த நாள் ரொம்ப நாளாக இது, ஏன்னா சென்னையில் தான் அது ஆரம்ப காலத்துலேருந்து வளர்ந்துருக்கிறதே சென்னை, தமிழ்நாடு மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படிங்கிறது வளர்ந்துருக்கிறதுனால நல்லா இருக்குன்னு சொன்னார். அப்புறம் சொன்னார், ஒரு ஒரு ஐந்து நட்சத்திர ஹோட்டலிலே வேலை பண்ணி கொண்டிருந்தார். வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது ஒரு ஒரு ரூமில் ஒரு பெரியவர் வந்தார். அந்த சொன்னார். அப்போ அவர் ஒரு ஆர்டர் பண்ணார், ஒரு சாப்பாடு ஒரு ஆயிரம் ரூபாய், ஒரு சாப்பாடு ஆயிரம் ரூபாய் அது ஆர்டர் பண்ணார். போயிட்டு அதை எடுக்க போகிறார், தட்டை எடுத்து சாப்பிட போகிறார். அவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. அதில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசினார். அது பேசி கீழே வச்சதான் சரி, அடுத்தது இன்னொரு தொலைபேசி வந்தது. இந்த மாதிரி மூணு தொலைபேசி வந்து ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது. ஒரு மணி நேரம் ஆன இதில் அவர் அப்படியே அந்த தட்டை மூடிட்டு தன்னுடைய ப்ரீஃப் கேஸை வந்து பேக் பண்ணிவிட்டு அவர் திருப்பி ஃப்ளைட்டு பிடிக்க கிளம்பிட்டார். நம்ம நண்பர், அதாவது அந்த செக்யூரிட்டி இருக்கார், அவர்கிட்ட சொல்லி, பா நீ சாப்பிடுப்பா இதை என்று அவர் கொடுத்து விட்டார். சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்ததுன்னு அந்த செக்யூரிட்டி அப்புறம் என்கிட்ட சொன்னார். அப்புறம் அடுத்த தடவை வரும்போது சொன்னாராம் அந்த நான் ரொம்ப பணக்காரனாக இருக்கேன், நான் பாரிஸுக்கு போகிறேன், லண்டனுக்கு போகிறேன், சென்னைக்கு போகிறேன், ம பாம்பேக்கு போகிறேன், ஆனால் எனக்கு நிம்மதியாக சாப்பிட முடியல, நிம்மதியாக தூங்க முடியல, நிம்மதியாக ஒன்றும் பண்ண முடியல, நீ தான் ஏன் நிம்மதியாக இருக்க என்று சொன்னார். அதனால தான் என்ன சொன்னார், உழைப்பினிலே வாழ்ந்து வந்தால் கஷ்டமும் இல்லை, கடன்களும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. அப்படி பணம் இருந்தால் போதுமடா மடியிலே, ஐயா பாசம் என்ன நேசம் என்ன உலகிலே. பணமேன்னு பணத்தை வந்து திட்டி பிரயோஜனம் இல்லை, பணத்தை சரியான முறையிலே அணுக வேண்டும். சிலர் பணத்தை விட்டு ஓடிடுவாங்க, பணமே வேணான்னு. சிலர் பணம் தான் வேணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சேர்த்துப்பாங்க. சிலர் பணம் எப்படி எப்படி தேவைன்னு சரியான முறையிலே அதை பயன்படுத்துவார்கள். அதற்கு பெரிய சக்தி வேண்டும். அந்த சக்தியை நாம் இறைவனிடம் வேண்ட வேண்டும். பகவானே, எனக்கு செல்வமும் கொடு, அந்த செல்வத்தால் என்னுடைய மதி மயங்காத நிலையும், அந்த செல்வத்தால் நல்ல விளைவுகளை ஏற்படக்கூடிய அளவிலே அந்த செல்வத்தை எனக்கு கொடு என்று பகவானிடம் வேண்ட வேண்டும். அப்படி வேண்டினா அவன் தருவான். அது அதுபோல சாதாரண ஒரு நிலையில் இருக்கக்கூடிய மனிதன் வேலை செய்கிறான், அவனுக்கு சம்பளம் வருது, போகிறான். இப்படிப்பட்டவர்களெல்லாம் எந்த நாட்டிலே சுகமாக சௌக்கியமாக இருக்கிறார்களோ, அது எந்த நாட்டில் சௌக்கியமாக இருப்பாங்கன்னு சொன்னால், அவர்களை பற்றி நியாயம், தர்மம், நேர்மை எல்லாவற்றையும் ஒரு அரசு கடைபிடித்து, நான் என்ன விளக்கறதுக்கு வரேன்னு உங்களுக்கு தெரியும், உழைப்பாளிகள் சாமானியர்களை மதிக்கக்கூடியவர்களாக, அந்த சாமானியர்கள் தான் தெய்வங்கள் சொல்லுவாங்க. மக்கள் ஒரு தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு ஓட்டு வரும்போது சொல்லுவாங்க. ஆனால் அந்த மக்களுக்காகவே உழைக்க வேண்டும் அப்படின்னு யாருக்கு மனம் வரும்? யாருக்கு வரும்? என்ன உழைக்கிறத தவிர எனக்கு ஒரு சுகம் வேண்டாமா? நான் எலெக்ஷனில் வந்து கேம்பெயின் பண்ணேன், அப்புறம் நான் பேங்காக்கில் போய் வெக்கேஷன் பண்ண வேணாமா? மக்களுக்காக நான் செஞ்சேன்ல என்று நினைப்பவர்கள் ஒரு விதமான அரசியல்வாதிகள். மற்றவர்கள் இந்த மக்களுக்காகவே வாழ்ந்து இந்த மக்கள் நன்றாக வாழ்கிறார்கள், அவர்களுடைய வாழ்க்கை உயர்கிறது. ஒரு சாதாரண ஒரு குடும்பத்திலுடைய ஒரு பெண்ணுக்கோ அவனுக்கு வந்து ஒரு அரசு வேலை கிடைக்கிறது. அவன் யாரையும் பார்க்கவில்லை, யாருக்கும் எந்த லஞ்சமும் கொடுக்கவில்லை, அவன் நேராக அவனை தேடி அது வருகிறது என்கின்ற இப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கிறது சில இடங்களிலே. அப்படி நடக்கின்ற பொழுது சாதாரண மனிதன் குறுக்கு வழிகளை தேட மாட்டான். எப்பொழுது வந்து இதெல்லாம் நல்லா இருக்கோ, சாமானியர்களுக்கெல்லாம் நல்ல வாழ்க்கை இருக்கணும். சாமானியர்கள்னா சாமானியமானவர்களா அவர்கள், அவர்கள் உழைக்கிறார்கள். ஒருவர் சொன்னார், ஒரு ஆட்டோவில் என்னை கொண்டு வந்து விட்டார், நைட்டு பத்தரை மணிக்கு ஒரு கோவிலில் பேசிட்டு வந்தேன். அப்போது சொல்லிவிட்டு அவர் இறங்கினார். அப்போது நாங்கள் வர வழியில் பலவிதமான மதுக்கடைகள் எல்லாம் இருந்தது. அப்பொழுது அவர் சொன்னார், ஐயா நான் வந்து மதுக்கடைக்கே போகிறது இல்லைங்க ஐயா, எனக்கு ரெண்டு பசங்க ஐயா, நான் ச செல சம்பாதிக்கிறதெல்லாம் குடும்பத்துக்காக தான் கொடுக்குறேன் ஐயான்னு. அப்பொழுது நான் இறங்கும் பொழுது அவரை பார்த்தேன். இங்கே பார்த்துட்டு அந்த நட்சத்திரங்களை பார்த்தேன், இந்த வானத்தை பார்த்தேன். அப்பொழுது சொன்னேன், நீங்கள் சாமானியமான ஒரு குடும்பத்திற்கு வேலை செய்யக்கூடிய ஒரு ஆட்டோ டிரைவர் அல்ல, நீங்கள் ஒரு யோகி, நீங்கள் ஒரு ரிஷி. என்ன ரிஷி? இந்த குடும்ப வாழ்க்கை, அந்த இல்லற வாழ்க்கை என்கின்ற யோகத்தை நீங்கள் சரிவர செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு மகான் என்று சொல்லி அவருக்கு அந்த நட்சத்திரங்களினுடைய சாட்சியாக அவரை நான் வாழ்த்தினேன். அப்படிப்பட்டவர்களெல்லாம் சாமானியர்களா? அவர்கள் சாமானியர்கள் அல்ல. அவர்களெல்லாம் தெய்வங்கள், அவர்களெல்லாம் நல்லவர்கள், அவர்களெல்லாம் தீமை அறியாதவர்கள். அப்படிப்பட்ட குடும்பம் இருக்கணும்னா இந்த ஒரு இந்த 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 பாட்டை பாடின பணம் இருந்தால் போதுமடா மணி மடியிலேன்னு சொன்னவன் தான் பாடினான். நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம் தெய்வீகம். நான் சாமானியனை தெய்வீகம்னு சொன்னேன்னா, அவனை ரிஷின்னு சொன்னேன்னா, இந்த பாட்டு kannadasan சொல்றார், நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம் தெய்வீகம். ஒரு தடவை சொன்னால் போதாதான், தெய்வீகம் அது தெய்வீகம் சொல்லிட்டு தன்னை இழந்து கடமை மறந்து இப்படி போகக்கூடிய குடும்பம் என்ன நான் வாயில சொல்ல விரும்பலை. ஆனால் ஒரு நாட்டிலே ஒரு மதுவும் ஒரு போதை வஸ்துக்களும் இருந்து அந்த குடும்பத்திலே அங்கத்தினனாக இருக்கக்கூடிய ஒரு பையனோ ஒரு பெண்ணோ அதற்கு அடிமையாகிவிட்டு என் குடும்பம் என் பாசம் என்று உருவான அந்த பிள்ளையே யாரென்று தெரியாத அளவுக்கு அவன் நம்மை தெரியாமல் நாம் அவனை தெரியாமல் இருக்கக்கூடியது எப்பொழுது நேரும்? இதெல்லாம் இந்த சமூகத்திலே அறவே களையப்பட வேண்டும் என்கின்ற மனம் இருந்து இவர்களையெல்லாம் போக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த குடும்பம் என்கின்ற தெய்வீகம் நிலைக்கும் என்பதை kannadasan இப்படி காட்டியிருக்கிறார். அவருடைய வழியிலே நாம் செல்வோம்.